மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு மாவட்டத்தில் பேய் மழை வெளுக்கும். பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை டிசம்பர் ஐந்தாம் தேதி விடுமுறை. இருபத்தி ரெண்டு மாவட்டத்தில் தற்போது பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் மழைக்கால விடுமுறை அறிவிப்பது தொடர்பாக தமிழக அரசு மாவட்ட ஆட்சியருடன் முக்கிய ஆலோசனை கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ டித்வா புயல் எதிரொலியாக சென்னை மாவட்டம், காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மாவட்டங்களில் மழை பெய்து நிறையா வந்து பார்த்திங்கன்னா மழைநீர் தேங்கியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மழைநீர் சூழ்ந்துள்ள பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை கொண்டு வந்து பள்ளிகள் கல்லூரிகளில் முகாம்களாக மாற்றி அங்கே தங்க வைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாளை இருபத்தி ரெண்டு மாவட்டத்தில் கனமழை மீண்டும் இருக்கின்றது டித்வா புயல் காரணமாக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். அப்போ நாளைய தினமும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பு வந்து வெளியிட போகிறதா சொல்லி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. ஸோ என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், சற்று முன்பு வந்தது நாளையும் விடுமுறையா? தொடர்ந்து ஐந்தாவது நாளாக நாளை பள்ளி கல்லூரிகள் விடுமுறை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் மிக விரைவில் வந்து கொண்டே இருக்கிறது. ரெட் அலர்ட் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா புயல் எதிரொலியால் நாளை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை மாவட்டங்களுக்கு மிக கனமழை. ஆரஞ்சு அலர்ட் பொறுத்த வரைக்கும் ராணிப்பேட்டை, காஞ்சி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், திருவாரூர், திருவள்ளூர், அதே மாதிரி வந்து புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரியில் கனமழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் நாளைக்கு பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தி ரெண்டு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நாளையும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தான், அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்டேட் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு அப்டேட் ஆகும். சற்று முன்பு கிடைத்த தகவலின்படி இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூரில் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. திருநெல்வேலி, கோயம்புத்தூர், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, மதுரை, பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், சிவகங்கை, தென்காசி, தூத்துக்குடி, திருச்சி, திருப்பூர், விழுப்புரம், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான கனமழை பெய்யும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தற்போது இந்த மாவட்டத்திற்கு மழைக்கால விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் தமிழ்நாடு அரசு ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். மழை வந்து பார்த்தீங்கன்னா டித்வா புயலுடைய தாக்கம் குறைகிறது, மீண்டும் அதிகரிக்கிறது. அதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை தொடர்பான அப்டேட்டை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தனங்களுக்கு செய்தி குறிப்பாக தெரியப்படுத்துவார்கள். அந்த தகவலாம் உங்களுக்கு வர வேண்டும் என்றால் Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு போய்ட்டு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.